Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் தக்ஷயாகத்தின் முதல் பகுதியை நாம் சிந்திப்போம். ததீசி முனிவர் தக்கனின் வேள்விச்சாலையிலிருந்து வெளியேறி தனது ஆசிரமத்திற்கு சென்றார். வேள்விச்சாலையை காக்கைகளும் கழுகுகளும் வட்டமிட்டன. தக்கன் மனைவி மறைக்கொடியின் தாலிக்கயிறு அறுந்து விழுந்தது. தீய சகுனங்களையும் சாபங்களையும் தக்கன் சிறிதும் பொருட்படுத்தவில்லை. தாராளமாக தானங்களை வழங்கி வேள்வியை தொடங்கினான். நாரதர் திருக்கயிலைக்கு சென்று தக்கன் வேள்வி தொடங்கிய செய்தியை கூறினார். தாக்ஷாயணி தனது தந்தை இயற்றும் வேள்விக்கு சென்று வர ஈசனிடம் அனுமதி கேட்டாள். நம்மை தக்கன் வேள்விக்கு அழைக்கவில்லையே என்றான் ஈசன். தக்கனை மன்னித்து தனக்கு அனுமதி அளிக்க வேண்டினாள் தேவி. இறைவன் அனுமதி அளித்தான். தாக்ஷாயணிக்கும் ஈசனுக்கும் நீண்ட வாக்குவாதம் நடந்ததாகவும் ஈசன் சொல்லை மீறி தேவி சென்றதாகவும் பரவலான கருத்து நிலவுகிறது. கச்சியப்பரின் கந்தபுராணத்தில் அத்தகைய செய்திகள் எதுவும் இடம்பெறவில்லை. ஈசன் விடை கொடுத்தவுடன் தேவி அவனுடைய திருவடி மலர்களை தொழுது வணங்கி விரைவாக புறப்பட்டு ஒரு விமானத்தில் ஏறினாள். அவள் பொன்னால் ஆன விமானத்தில் ஏறிய காட்சி மரகதக் கொடி பொன்மலையில் படர்வதைப் போல் இருந்தது. ஈசனின் அனுமதியுடன் தேவி விடைபெற்று புறப்பட்டாள் என்பது பின்வரும் பாடலால் நமக்கு தெளிவாகும். விடை புரிதலும் அம்மை ஆங்கவன் திருவடி மலர்மிசை சென்னி தாழ்ந்தலா விரைவுடன் நீங்கியோர் விமானத்து ஏறினாள் மரகத வல்லி பொன்வரையுற்றால் என கச்சியப்பர் இக்காட்சியை நயம்படப் பாடுகிறார். வேள்விச்சாலையில் நுழைந்த தாட்சாயணியை தக்கன் வெகுண்டு நோக்கினான். தந்தையும் தாயும் இல்லாதவனின் அன்புக்குரிய தேவியான நீ மற்ற பெண்களைப் போல் நான் இயற்றும் இந்த வேள்விக்கு எதற்காக வந்தாய் என்றான் தக்கன். தந்தை தன்னொடு தாயில்லாதவன் சிந்தை அன்புறும் தேவியான நீ இந்த வேள்வி யான் இயற்றும் வேளையில் வந்தது என்கொலோ மகளிர் போலவே என்று ஏளனமாக பாடுவதாக இப்பாடலை அமைத்துள்ளார். தக்கனே, உனது மருகர்களுக்கும் எனது தங்கைகளுக்கும் அவரவர்களுக்கு உரிய சிறப்புகளை நல்கி உறவு கொண்டாடிய நீ எங்களை சிறிதும் எண்ணவில்லை ஏன் என்றாள் சதிதேவி. மங்கை கூறுவாள், மருகர் யார்க்கும் என் தங்கைமார்க்கும் நீ தக்க தக்க சீர் உங்கு நல்கியே உறவு செய்துள்ளாய்.
எங்கள் தம்மை ஓரிரையும் எண்ணலாய் என்று அங்கலாய்ப்பதையும் அழகாக சித்தரிக்கிறார். பேயோடு ஆடும் பித்தனை மணந்த நீயும் அவனைப் போல் ஆகிவிட்டாய் என்று தேவியை இகழ்ந்து பேசிய தக்கன் இந்த வேள்வியில் ஈசனுக்கு அவிர்வாகம் அளிக்க மாட்டேன் என்று உறுதியாக கூறினான். இமைப்பொழுதில் அனைத்தையும் அழிக்கக்கூடிய கடும் சினம் கொண்டாள் அம்பிகை. எனினும் அச்சினத்தை தன்னுள் அடக்கிக் கொண்டாள். என்னை நீ இகழ்ந்ததை நான் பெரிதாக எண்ணவில்லை. என்னை உடைய நாயகனை இகழ்ந்தாய். அதனை என்னால் தாங்க இயலவில்லை. உனது சொற்கள் எனது காதுகளில் நஞ்சு போல் நுழைந்தது என்றாள் அம்பிகை. அம்பிகை கூறும் இவ்வார்த்தைகளை என்னை நீ இவன் இகழ்ந்த தன்மையை உண்ணலேன், எனையுடைய நாயகன் தன்னை எள்ளினாய் தரிக்கிலேன், அதனென் கண்ணம் ஊடுசெல் கடுவு போலுமால் என்று அம்மையின் எண்ணத்தை அழகுறக் கூறுகிறார். இறைவனை விலக்கி வேள்வி புரியும் நீ தண்டிக்கப்படுவாய் என்று கூறிவிட்டு அங்கிருந்து விமானத்தில் ஏறி கைலை மலைக்குச் சென்றாள் தாக்ஷாயினி. என் நாயகனே, உனக்கு எவரிடத்திலும் காதலும் இல்லை, வெறுப்பும் இல்லை. ஆயினும் அன்புடைய எனக்காக தாங்கள் தக்கனின் தீய வேள்வியை சிதைக்க வேண்டும் என்று ஈசனிடம் விண்ணப்பித்தாள் தாக்ஷாயினி. மேயின காதலும் வெறுப்பு நிற்கிலை ஆயினும் அன்பினேற்காக அன்னவன் தீயதோர் மகத்தினை சிதைத்தல் வேண்டு என் நாயகனே என நவின்று போற்றினாள் என்று இதை அழகாக நவில்கிறார். அம்பிகையின் வேண்டுகோளை ஏற்ற சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணிலிருந்து வீரபத்திரரை தோற்றுவித்தான். தேவியின் சினத்திலிருந்து பத்திரகாளி தோன்றினாள். அவர்கள் இருவரும் சிவசக்தியை வணங்கி எங்களுக்கு உரிய பணியாது என்றனர். தக்கன் வேள்வியையும் ஆணவத்தையும் அழித்து நீங்கள் இருவரும் வெற்றியுடன் மீள்க என்றனர் சிவசக்தி தம்பதியினர். வீரபத்திரர் தனது சொல்லால் பல பூதர்களை படைத்தார். தாமரையை ஒத்த கண்ணால் பல பூதர்களை படைத்தார். சடையிலிருந்து பல பூதர்களை படைத்தார். திருவயிற்றின் சுழியிலிருந்து பல பூதர்களை படைத்தார். மொழியினிற் பல பூதரை அளித்தனன். முளரி விழியினிற் பல பூதரை அளித்தனன். வேணி யுழினியிற் பல பூதரை அளித்தனன். உந்திச் சுழியினிற் பல பூதரை அளித்தனன் தூயோன் என்று பூதர்களை படைக்கும் அழகை அழகுறக் கூறுகிறார். வலியோனாகிய வீரபத்திரர் தன்னுடைய தோளிலிருந்து எண்ணற்ற வீரர்களை தோற்றுவித்தார். நாவிலிருந்து எண்ணற்ற வீரர்களை தோற்றுவித்தார். குளிந்த பொற்பாதத்திலிருந்து எண்ணற்ற வீரர்களை தோற்றுவித்தார்.
திருக்கரத்திலிருந்த வாளிலிருந்து எண்ணற்ற வீரர்களை தோற்றுவித்தார். பூதப்படையை அடுத்து வீரர்களை தோற்றுவித்த இந்த அழகான நிகழ்வை தோளில் எண்ணிலா வீரரை அழித்தனன், சுவையின் கோளில் எண்ணிலா வீரரை அழித்தனன், குளிர் பொற்றாளில் எண்ணிலா வீரரை அழித்தனன், தடக்கை வாளில் எண்ணிலா வீரரை அழித்தனன் வலியோன் என்று இக்காட்சியையும் அழகுறக் கூறுகிறார். தேவியின் சினத்திலிருந்து தோன்றிய பத்திரகாளியும் தன்னை போன்ற காளிகளின் கூட்டத்தை தோற்றுவித்தாள். காளிகள் கூட்டமும் வீரர்கள் கூட்டமும் சூழ பத்திரகாளியும் வீரபத்திரரும் தக்கனின் வேள்விச்சாலையில் நுழைந்தனர். எண்ணற்ற வீரர்களும் வீராங்கனைகளும் அங்கு நுழைந்ததைக் கண்ட அனைவரும் திடுக்கிட்டனர், பெரிதும் அஞ்சினர். ஈசனும் உமையும் மேவந்து எய்தினர் என்பார் அன்னார். காய்சினம் உதவ வந்த காட்சியர் காணுமென்பார். பேசரி தந்தோ அந்தோ பெரிதுவர் சீற்றமென்பார். நாசம் வந்திட்டதின்றே நம்முயிர்க்கெல்லாம் என்பார். தக்கனுக்கீரும் இன்றே சார்ந்தது போலும் என்பார். மிக்கதோர் விதியை யாரே விலக்க வல்லார்கள் என்பார். முக்கன் எம்பெருமான் தன்னை முனி திகழ்கின்ற நீரார் அக்கணம் முடிவர் என்றற் கையமும் உண்டோ என்பார். விமலனை இகழுகின்றான் வேள்வியேன் புரிந்தான் என்பார். நம்மையெல்லாம் பொருள் என்று எண்ணி நடத்தினன் காணுமென்பார். இமையவர் குழுவுக்கெல்லாம் இறுதி இன்றோமோ என்பார். உமையவள் பொருட்டாலன்றோ உற்ற தீங்கு இதெல்லாம் என்பார். ஈடுரு பூதர் யாரும் எங்கனும் வளைத்தார் என்பார். ஓடவும் அரிதங்கென்பார். ஒளிந்திடற்கிடமே தென்பார். வீட்டினம் காணுமென்பார். மேலினிச் செயலன் என்பார். பாடு சூழ் அங்கி நாப்பண் பட்டபல் களிறு போல்வார் என்று வேள்விச்சாலையில் அகப்பட்டு வெளியேற இயலாத அனைவரும் பாடு சூழ் அங்கி நாப்பண் பட்ட பல் களிறு போல்வார் என்று கூறுகிறார். அவ்வேள்வியில் பங்குற்றவர்கள் எல்லாம் நாற்புறமும் சூழ்ந்த தீயிடை அகப்பட்ட யானைகளைப் போல் சிக்கிக் கொண்டனர் என்கிறார். வேள்விச்சாலையில் இருந்த தேவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு விதத்தில் தாக்கப்பட்டனர். திருமால் முன்னால் வீழ்ந்தவுடன் வீரரில் வீரராகிய வீரபத்திரர் தேன் பொருந்திய தாமரை மலரில் உயர்ந்த இருக்கையில் உறையும் பிரம்மனின் தலையில் இடி தாக்கியது போல ஒரு கையால் ஓங்கிக் குட்டினார்.
பின்னால் முருகப்பெருமானுக்கு குட்டுவதற்கு ஒரு முன்னோட்டம் போல் அச்செய்கை அமைந்தது. அதாவது பிரம்மன் வீரபத்திரரிடம் முதலில் குட்டுப்பட்டான். இக்காட்சியை விட்டு முன் வீழ்தலோடும் வீரருள் வீரத்து அண்ணல் மற்றொரு கமலப்போதில் வான் பெரும் தவிசில் வைகும் சிட்டனை நோக்கி அண்ணான் சிரத்திடை உருமெற்றென்ன குட்டினன் ஒரு தன் கையால் மேல்வரும் குமரனே போல் என்கிறார். நாளைய நிகழ்வில் தக்கனின் யாகம் எவ்வாறு முடிந்தது என்பது குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் தக்க யாகத்தின் முதல் பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.